New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம் நம்ம பிக் பாஸ் பத்தி எப்பவுமே நம்ம எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ் நம்ம மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா இந்த வாட்டி நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்படிதான் நம்பினேன். கடைசியில பார்த்தா எல்லாமே உல்டாவா இருக்குங்க. லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்த லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் பக்காவா இருந்தது. அது மட்டும் இல்லாம ட்விஸ்ட போல திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆல்ரெடி நம்ம கிட்ட கொடுத்த லிஸ்ட் எல்லா இடத்துலயும் பப்ளிஷ் ஆயிட்ட பிறகு அதுல இருந்து புதுசா ஆளுங்களெல்லாம் மாத்திட்டாங்க. இதுல ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பால் டப்பா வராருன்னு ஒரு ரூமர் கிளம்பி வந்தது. அவங்களே அபிஷியலா அனௌன்ஸ் பண்ற மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. பட் லாஸ்ட் டைம்ல என்னன்னு தெரியல, அவர் வரல, அவருக்கு பதில் வேற ஒரு பையனை எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச நியூஸ் என்னன்னா, ஸ்டார்டிங்ல வந்து மணிமேகலை தான் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்டா உள்ள போ போறாங்கன்றது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. மணிமேகலை வந்து உள்ள போ போறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா பிரியங்கா ஆல்ரெடி உள்ள போயிட்டு தான் வந்தாங்க, இதை உள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த டைம்ல மணிமேகலை கொஞ்சம் வைரலா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்பியிருந்தா மறுபடியும் நம்ம மணிமேகலை எனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கு, நான் சாப்பாட்டுல உப்பு போட்டுதான் சாப்பிடுறேன், எனக்கு வேலை எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, எப்பா விஜய் டிவி உங்க சங்காத்தமே எனக்கு வேணாம், பிக் பாஸும் கொடுக்க வேணாம், நீங்க எனக்கு புதுசா எதுவும் வழி காட்டவும் வேணாம், நான் வெளியே நல்லபடியா சம்பாதிச்சுக்கிறேன்னு டீசென்டா சொல்லிட்டு போயிடுச்சு. இதை விட எப்படி சொல்றது, உங்ககிட்டயே வேலை செய்யறவங்க உங்களே கழுவி ஊத்துறாங்க, வெளியே இருந்து புதுசா வரவங்க என்ன சொல்ல போறாங்க? நானும் ஒவ்வொரு வாட்டி உங்களை பத்தி பேசிட்டு தான் இருக்கிறேன். இதுல ஃபர்ஸ்ட் உள்ள கண்டஸ்டன்டா யாரு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்னதா ரவீந்திரன் தான் வந்திருக்காரு, த ஃபேட் மேன். அவர் எனக்கு என்ன டவுட்னா, அவரு சொன்னதுல பாத்தீங்கன்னா அவரு ஜெயிலுக்கெல்லாம் போயிருந்தாரு, அவர் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது, அது இல்லாம பிசினஸ் வந்து நிறைய லாஸ் ஆயிடுச்சு இந்த லாக்டவுனால. சோ கிட்டத்தட்ட லைஃப் எந்த அளவுக்கு ஸ்பீடா முன்ன வந்தாரோ அதே அளவுக்கு சடனா டவுன் ஆயிட்டாரு. இந்த பிக் பாஸ் வந்து கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல பேரை கொடுக்கும், எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கும் நம்பிதான் உள்ள வராரு. ஆனா அவரை எந்த அளவுக்கு நோஸ் கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஸ்டார்டிங்ல நம்ம vijaysethupathi வந்து நோஸ் கட் பண்ணிட்டாரு. எனக்கு என்ன டவுட்னா, ஆக்சுவலா வந்த ஜென்ஸ் எல்லாருமே மொக்க பண்ணிட்டாரு, லேடிஸ் யாரையுமே வந்து எல்லார்கிட்டயும் சிரிச்சுக்கிட்டே ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஷையா நல்ல புள்ள மாதிரி பேசியிருக்காரு. இப்போ பிக் பாஸ் உள்ள வந்த ஜென்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே எல்லாருமே இது ஒரு கோட் வேர்டா ஃபார்ம் பண்றாங்க. எனக்கு என்னன்னு எனக்கு நிஜமா புரிய மாட்டேங்குது. விஜய் சேதுபதியை பார்த்தா எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒண்ணு வேணும், உங்ககிட்ட இருந்து ஒரு ஆசை வேணும் அப்படின்றாங்க. என்னன்னு பார்த்தா எனக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். ஏன்டா இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? அவரு ஏதோ பொண்ணுங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாரு, பசங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாரு அப்படின்ற ஃபார்ம் வச்சு வராங்களா, இல்ல இவர்கிட்ட கட்டி பிடிச்சி முத்தம் வாங்கிட்டா உள்ள வந்தா நம்ம கொஞ்சம் சேஃபா வரலாம், அதை வச்சு நம்ம ஸ்கோர் பண்ணலான்ற ஐடியால வராங்களான்னு தெரியல. அதே டைம்ல எனக்கு இன்னொரு ஒரு விஷயமும் தெரியும். vijaysethupathi வந்து பப்ளிக்கா பொண்ணுங்களுக்கு முத்தம் கொடுக்க மாட்டாரு. ஆஹ் இல்ல நான் மாத்தி சொல்லிட்டேன், பொண்ணுங்களுக்கு முத்தம் கொடுக்க மாட்டாரு, பசங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்ல வந்தேன். ஓகே, இப்போ பிக் பாஸ் உள்ள பதினெட்டு பேர் உள்ள வந்தாச்சு. எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆஸ் யூசுவல் நம்ம விஜய் டிவி குடும்பத்துல இருக்கவங்களே கூடிய கூடி சேர்ந்து கும்மி அடிக்கிற வேலைதான். ஏன்னா அவங்களுக்கு வேற வேலை இல்ல. சடனா பாத்தீங்கன்னா ஒரு மூணு சீரியலை இழுத்து மூடிட்டாங்க. கள்ள காதலையும் நல்ல காதலையும் எப்படி ஒன்னா சேர்க்கிறது, இது மூலியமா எப்படி ஸ்கோர் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம விஜய் டிவிக்கு மட்டும்தான் அந்த ஐடியாலாம் வரும், வேற யாருக்கும் வராது. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதாவையும் அனர்வியும் உள்ள சேர்ந்திருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம பேசி மறுபடியும் மொக்க வாங்கிக்க வேணாம், யூடியூப்ப போட்டாலே நிறையவே வந்துரும். அவங்களோட வாய்ஸ் ரெக்கார்டர் முத கொண்டு எல்லாமே வெளியே வந்துரும். இப்போ என்னன்னா எப்பவுமே விஜய் டிவி உள்ள இருக்கவங்களதான் கூப்பிடுவாங்க. என்னங்க திடீர் ஜீ தமிழ்ல நல்லா இருக்க மனுஷனை கூப்பிட்டீங்க, யாருன்னு பாக்குறீங்களா? நம்ம அண்ணா சீரியல் சத்யா தான். அவர் அண்ணா சீரியல்லே ரொம்ப கியூட்டா ரொம்ப சூப்பரா இருந்தாரு, நல்லாதான் போயிட்டு இருக்கு அவர் பொழப்பு. சம்பந்தமே இல்லாம அவரை இப்ப விஜய் டிவிக்குள்ள கூப்பிட்டு அவரை பிக் பாஸ் உள்ள தள்ளிட்டீங்க. இதுக்கப்புறம் அவருக்கு வெளியே வந்தா மார்க்கெட் வருமா வராதான்னு தெரியல. அடுத்து நம்ம யார பத்தி பேச போறோம்னா ஜாக்லின். அவங்க கலக்கு போவது யாரு சீசன் வந்ததுல இருந்தே லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமா ரொம்ப சூப்பரா நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தாங்க. கோலமாவு கோகிலா இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாம் வந்து நல்லா வாய்ப்பெல்லாம் இருந்து நல்லா போயிட்டு இருந்தது. சம்திங் என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு மூணு வருஷமா ஆள் அட்ரஸே இல்லாம இருந்தாங்க. இப்ப வந்து மறுபடியும் நம்ம பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு உள்ள கொடுத்துருக்காங்க. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் உள்ள வந்த வந்தனே அப்படியே வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சண்டை போற மாதிரி, இல்ல எனக்கு இந்த பெட்டு பிடிக்காது, நீங்க யார் அதை பேசுறதுன்னு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்னவோ சவுண்டு சரோஜா மாதிரி சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சு கடைசியில புஷ்பான் மாதிரி புஷ்ன்னு போப் போறேன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஸ்பெஷல் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே நாங்க ஆல்ரெடி சொன்னதுதான். ஆனா இதுல இருக்க ஜென்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல்ல நல்ல ட்ரெண்ட் ஆயிட்டு கடைசியில அவங்களுக்கு வேலையே இல்ல, அது போகவே இல்லைன்னு சொல்லிதான் செலக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. ஆனா ஃபீமேல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்ல ஸ்கோப்ல இருக்கவங்க தான். ஆனா வேற சீரியல் எதுவுமே கிடைக்கல. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுல மட்டும்தான் வேலை செய்ய முடியும், வேற எந்த சேனல்லையும் போய் வெளியே வேலை செய்ய முடியாது. ஏன்னா வெளியே கொடுக்க மாட்டாங்க. இவங்க மட்டும் பாலிடிக்ஸா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு குண்டு சக்தியிலே குதிரை ஓட்டிட்டு இருக்கிறவங்க தான் நம்ம விஜய் டிவி. இப்ப தர்ஷா குப்தா பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலே பயங்கரமா நல்லா கிளுகிளுப்பா டான்ஸ் ஆடிட்டு உள்ள என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து ஆல்ரெடி ஹீரோயினா ரெண்டு மூணு படம் கூட பண்ணியிருக்காங்க, ஓரளவு ட்ரெண்டிங்ல இருந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, குக் வித் கோமாளியில அவங்க வரும்போதே அவங்களோட எபிசோடு, அவங்க வர எபிசோடு எல்லாமே ரொம்ப டல்லா போயிட்டு இருந்தது. அவங்களும் நிறைய ஹியூமரை கிரியேட் பண்ணலான்னு ஐடியா எல்லாம் பண்ணாங்க. நம்ம புகழ் வச்சு எல்லாம் பண்ணாங்க, புகழ் லவ் பண்ற அந்த மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய கிரியேட்டிவ் எல்லாம் பண்ணாங்க.
பட் எதுவுமே வந்து நல்லாவே போல, அப்படியே ஊத்தி மூடிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு அவங்கதான் சீக்கிரமா வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட் செம காமெடியா போச்சு. நம்ம சௌந்தர்யா, அந்த பொண்ணை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். ருத்ர தாண்டவம் படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு மாடல் சொல்லலாம், ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். உள்ள வந்தவொடனே செம மொக்க வாங்கின ஃபர்ஸ்ட் ஆள் அவங்கதான். என்னன்னா அவங்களோட வாய்ஸ் வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு மாதிரி எப்படி சொல்ல, ஒரு மாதிரியெல்லாம் இல்லைங்க, உண்மையாவே ஜென்ஸ் வாய்ஸ் மாதிரிதான் இருக்கும். அப்படியே கட்ட குரல்ல பேசுவாங்கன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரிதான் இருக்கும். உள்ள வந்தவொடனே ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க கேட்டேன், என்னங்க ரொம்ப நேரம் ஏசில இருந்தீங்களா, உங்க வாய்ஸ் மாறிடுச்சா? இல்ல இல்லங்க என் வாய்ஸே அப்படிதான். இந்த மாதிரி பேசும்போது எப்படி இருக்கும், அப்படியே இருந்துச்சு. உடனே அந்த பொண்ணு சொல்ற, கொஞ்சமாச்சும் பெண்மையா பேசுங்க, நார்மலா பொண்ணு மாதிரி பேசுங்க அப்படின்னா கூட, இல்லங்க என் வாய்ஸே அப்படிதான். உண்மையிலேயே அந்த மாதிரிதான் வாய்ஸ். சரி என்னன்னு நம்மளுக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் கிடைச்சிச்சு. அந்த பொண்ணோட வாய்ஸுக்கு என்னதான் ஆச்சுன்னா, யார்கிட்டயும் சொல்ல, உங்ககிட்ட மட்டும் சொல்றேன், அந்த பொண்ணு சின்ன வயசுலயே ஹார்பிக்க குடிச்சிட்டுதான். வீட்டுல சோறு போடாம விட்டாங்க போல இருக்கு. சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஹார்பிக்க குடிச்சிடுச்சா, அதனால அந்த பொண்ணோட வாய்ஸ் டமால். இனிமே நம்ம பசங்களுக்கு எல்லாம் சொல்லவே வேணாம், மீம்ஸ்ல எல்லாம் பயங்கரமா ஏத்தி தள்ளுவீங்க ஹார்பிக் வாய்ஸ். பிக் பாஸ் பாத்தீங்கன்னா இந்த வாட்டி உள்ள வரும்போது ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு சொல்லியிருக்காரு. என்னடா அந்த ஆட்டம் புதுசுன்னு பாத்தீங்கன்னா, உள்ள வந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் நடக்க போகுதுன்னு ஒரு பெரிய குண்டத்திக்கு போட்டாரு. என்னப்பா நம்ம இப்பதானே உள்ள வந்தோம், ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்ல, இதுக்கப்புறம் அவங்க கிட்ட மிங்கிள் ஆகணும், நம்மளுக்கு பிடிக்கணும், இந்த வீடு நம்மளுக்கு செட் ஆகணும், இதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆகும்னு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளியே அனுப்பிடும்னு சொன்னாங்க. சரி யாரடா அனுப்ப போறோம்னு சுத்தி சுத்தி பார்த்தா இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கிற நம்ம சஞ்சனா, மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு பொண்ணா நடிச்ச பொண்ணு சஞ்சனா, அந்த பொண்ணை தான் ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்பியிருக்காங்க. இது ஒண்ணும் டெலிகாஸ்டே ஆகல, நம்ம தான் ஃபர்ஸ்ட் சொல்றோம். ஓகே, நம்ம எண்ட் ஆஃப் the ப்ரோக்ராம்க்கு வந்தாச்சு. இருந்தாலும் நான் சொல்றது என்னன்னா, நம்ம என்னதான் கமல் சார் வந்து பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி பேசினாலும் அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர் கூட்டம் இருக்கு, அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்கு. அவர் பேசுற அந்த உச்சரிப்புக்காகவே வெயிட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம விஜய் சேதுபதி பேசுவாரான்றது எனக்கு தெரியல. பட் நேத்து ஒரு நாள் நான் ஷோ வந்து ஃபுல்லாவே பார்த்தேன். பொறுமையா இப்பதான் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரத்துல இன்னும் ரெண்டு மூணு எபிசோட்ல பிக்கப் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அவர் பேசுவாரான்னு தெரியல. ஆனா சிறப்பா தரமா ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு. ஃபைனலா எனக்கு ஒரு கிரஷ் இருக்குதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் சேதுபதினா கண்டிப்பா மக்கள் செல்வன் எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தையில இருந்து பெரியவங்கள இருந்து ஸ்பெஷலி லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். ஆனா உங்களோட எனக்கு ஒரு சின்ன அட்வைஸா நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இந்த பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி சாருக்கோட காஸ்டியூம் லுக் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பட் அவரே வந்து லுக்கிங் கொஞ்சம் மொக்கையா இருக்கிற மாதிரிதான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லா வலிச்சிட்டு எல்லாம் வாராம நம்ம சேதுபதி படத்துல வர மாதிரி விஜய் சேதுபதி அந்த மாதிரி வச்சிடலாமே, கொஞ்சமாச்சும் மக்கள் பாக்குற அளவுக்கு இருக்கலாம். அவர் ஏதோ எண்ணெய் வடிகிற முகத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். கொஞ்சம் நீங்க பிக் பாஸ் எந்த அளவுக்கு ரீச் பண்றீங்களோ கொஞ்சம் அவரையும் கொஞ்சம் லுக் வைஸா கொஞ்சம் நல்லா மாத்துங்க. Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.